குச்சி குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும், துள்ளுவதோ இளமை. அமிழி தமிழி நெளியும் வாலை என கவ்வி கொண்டதே ஒரு பூங்காவனம் புதுமணம்.
ஃபர்ஸ்ட்
என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் என்னோட அம்மா தான்.
அம்மா தான், அம்மா தான்.
ஸ்வேதான்னு ஒரு பேர் கிடைச்ச சாங் மணி சர்மா சாருக்காக பாடினேன்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
ஜிவி பிரகாஷ் அவங்களுக்காக அஜித் சாருக்கு பாடின song.
ஆ
I think that is one of my most favourite songs நான் பாடினதில்.
ஃபேண்டாஸ்டிக்.
விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன் அந்த நொடியில்.
என்னோட குரு பின்னி கிருஷ்ணகுமார் சேச்சி.
ஆமாம்,
என்னோட ஃபேவரட் வந்து என்னத்தவம் செய்தனை யசோதா.
ஆஹா.
இந்த சாங்க்கு எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது. ஃபர்ஸ்ட் டைமாக கேரளா ஸ்டேட் அவார்ட் எனக்கு வந்த சாங் எம் ஜெயச்சந்திரன் அவங்களோட மியூசிக்கில் விஜய் யேசுதாஸ் கூட பாடியிருக்கேன்.
So let's welcome Shweta Mohan. Shweta சிரித்த முகத்துடன் அப்படி உட்கார்ந்து பாட்டு பாடின மாதிரி இருக்கு.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நானும் இந்த ஷோவோட fan actually.
Thank you,
நிறைய எபிசோட்ஸ் பார்த்துருக்கேன் and it's so enjoyable Mano sir, you doing it so well.
thank you, thank you so much. Shweta is child prodigy. டெஃபினட்டாக சின்ன வயசுலேருந்தே பாடுறீங்க, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். ஸ்வேதா வந்து சின்ன வயசுலேருந்தே நீங்கள் திரைப்படத்தில் பாட ஆரம்பிச்சிங்க. Am I correct?
சோலோவாக இல்லாட்டி சில்ட்ரன்ஸ் கோரஸில்.
அதுதான் நாங்கள் சொல்ல வந்தோம். அதெல்லாம் நாங்கள் கேட்டோமில்ல. அதனால் ரஹ்மான் சார்கிட்ட குச்சி குச்சி ராக்கம்மா இதெல்லாம் நீங்கள் பாடி அம்மா சொல்லி சுஜாதா அவர்கள்.
ஆக்சுவலி உங்கள் கூட தான் ஃபர்ஸ்ட் சாங் மனோ சார்.
பூவுக்கென்ன பூட்டு காற்றுக்கென்ன ரூட்டு
ஆமாம் ஸ்வேதா, என்னுடைய அதாவது என்னுடைய ராசி கைராசி ரொம்ப நல்லது.
உலகம்.
என் கூட பாடினா பெரிய சிங்கராக. அதுக்காக ஐஸ்வர்யா ராய் அவர்கள் ஒரு வாட்டியாவது என் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா? ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் டைம் இல்லைன்ட்டேன். பட் Just photo எடுத்து கொடுத்தேன்.
Okay. Oh okay.
பார்த்தீங்க இப்போ என்ன ரேஞ்சில் இருக்காங்க.
Yeah.
Okay Shweta, அதாவது அம்மா வந்து ஒரு கிரேட் சிங்கர் சுஜாதா அவர்கள், அப்படியே சித்ரா அவர்கள், அதுக்கு முன்னாடி ஜானகி அம்மா, சுசீல் அம்மா, வாணி ஜெயராம் அவர்கள், எல்ஆர் ஈஸ்வரி அவர்கள், அந்த பக்கம் போனால் லதா மங்கேஷ்கர் அவர்கள், ஆஷா போன்ஸ்லே, சாதனா சர்கம், ஸ்ரேயா, எத்தனையோ வாய்ஸஸ். சின்ன வயசுலேருந்து யாரோட வாய்ஸு உங்களுக்கு பிடிக்கும்? யாரோட பாடல்கள் நீங்கள் சின்ன வயசுலேருந்து பாடுவீங்க? அம்மா பாட்டு மட்டும் இல்லை, மற்றவங்களையும்.
மனோசா, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லை, நிறையா இன்ஸ்பிரேஷன்.
ம்
நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பேரும் என்னோட இன்ஸ்பிரேஷன் தான்.
ஆ
They've inspired me in many ways, each of the singers.
ம்
And of course என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன் என்னோட அம்மா தான்.
first ஃபஸ்ட் அம்மா தான், அம்மா தான். சின்ன வயசில் அம்மா பாட்டு என்னென்ன பாட்டு நீங்கள் பாடுவீங்க? பத்து வயசில், எட்டு வயசில்?
ஒரு மலையாளம் சாங் இருக்குது, ஒரு தாராட்டு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம். ஸோ மலையாளத்தில் அம்மா பாடிய தாலாட்டு பாட்டு, அந்த பாட்டுடன் ஆரம்பிப்போம்.
வாவாவோ வாவே வந்தும் மகள் சம்மானம்.
It's a very beautiful song. அது அவங்களோட குழந்தைக்காக பாடின மாதிரி, எனக்காக பாடின மாதிரி இருக்கும். ஸோ
கண்டிப்பாக ஸ்வேதாவை நினச்சி தான் சுஜாதா அவர்கள் பாடியிருப்பாங்க, அது கேரண்டி. ஸோ அம்மா பாட்டிலேருந்து அப்படியே நம்ம ட்ராவல் பின்னாடிக்கு ட்ராவல் பண்ணுவோம். சுசீல் அம்மா அங்கே ஆரம்பிப்போம். என்ன பாட்டு பிடிக்கும்?
ஐயோ, ஆக்சுவலி அம்மாவோட பிக்கெஸ்ட், நான் சொல்கிறது அம்மாவோட பிக்கெஸ்ட் இன்ஸ்பிரேஷன் சுஷீலா அம்மா.
ம் ஹண்ட்ரட் பர்சன்ட்
அப்படியே எனக்கும் இன்ஸ்பிரேஷன் வந்தது. ஏன்னா சின்ன வயசில் நிறையா சுஷீலா அம்மாவோட சாங்ஸ் தான் அம்மா வீட்டில் போட்டுருப்பாங்க.
ம் ம்
லிரிக்ஸ் தெரியட்டாலும் நீங்கள் வந்து பாடினீங்கன்னா அந்த அந்த சாங் எனக்கு டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும், சுஷீலா அம்மாவோட மோஸ்ட் ஆஃப் the songs.
ம்
ஆனாலும் one of my most favourites is
ம்
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வா நிலா.
God bless you, God bless யூமா. என்ன ஒரு அற்புதம். நான் அந்த சங்கதிக்காக தான் செகண்ட் டைம் பாட சொன்னது, ரிப்பீட்டு.
beautiful song. ஆ
அதில் என்ன பெயின் இருக்கும்.
ஆமாம்,
அதாவது சில பாடல்கள் அவங்க வாய்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம், பட் அதுக்காகவே கம்போஸ் பண்ணியிருக்காங்களா இசையமைப்பாளர்கள் அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும். ஸோ டெஃபினட்டாக அந்த வரிசையில் ஜானகி அம்மா.
ஜானகி அம்மா, ஐயோ, I'm so crazy about her Mano uncle.
Yeah
அவங்களோட சாங்ஸில் அவங்க கொடுத்துருக்கிற ஒவ்வொரு எக்ஸ்ப்ரெஷன்ஸோ, ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பிரஷன் குவீன்,
அண்ட் ஜானகி அம்மாவோட I want to sing one of her Malayalam songs.
please பாடுமா.
அவங்களோட மலையாளம் சாங்ஸில் வந்து ரொம்ப ஹிட்டாக இருக்கிற ஒரு காம்பினேஷன் வந்து பாபுராஜ் சார் கூட.
ஐயோ ஆமாம்,
அண்ட் அவங்களோட காம்பினேஷனில் வந்து ஒரு சாங் சிங்.
Please please.
Suryakanthi Suryakanthi
Janaki அம்மா தமிழ் பாடல் ஏதாவது நினைவுக்கு வருதா அப்படின்னு ஸ்வேதாவுக்கு இப்போ குவிஸ் ஆரம்பிச்சது. One two three.
ஒரு பூங்காவனம் புதுமணம்,
என்ன ஃபீலோட பாடிருப்பாங்க இல்லையா அம்மா ஸ்வேதா. அந்த வரிசையில் வாணி ஜெயராம் அவர்கள் என்ன பாட்டு பாட போறீங்க?
ஏழு ஸ்வரங்களுக்குள்.
அதுதான் நான் வெயிட்டிங்.
ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல்.
எல்லா ஈஸ்வரி அவர்கள்.
ஆ, இப்போ கூட அவங்க வந்து ஒரு ஹிட் சாங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், லேட்டஸ்ட்
ஈஸ்வரி அம்மா. என்ன சாங்?
துள்ளுவதோ இளமை.
What is song. இப்போ கேட்டால் கூட என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த கம்போசிஷன், அவங்க வாய்ஸு என்ன சங்கதி பயங்கரமாக பாடுறது ஸ்வேதா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. God bless you. So அந்த வரிசையில் நெக்ஸ்ட் யாரு? சித்ரா அவர்கள்.
சித்ரா அக்கா, சித்ரா சேச்சின்னு தான் நான்.
சேச்சி சேச்சி.
சித்ரா சேச்சியை பற்றி என்ன சொல்கிறதுனா, சின்ன வயசுலேயே பார்க்குற ஒரு என்னோட சொந்தம் ஆண்டி மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
சித்ரா அக்காவோட நிறைய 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 சாங்ஸ் பிடிக்கும். என்ன சூஸ் பண்ணுறது? ரஹ்மான் சாரோட ஒரு சாங் சூஸ் பண்ணுவேன்.
ப்ளீஸ் யா ம்
கண்ணாமூச்சி ஏனடா.
ரொம்ப நல்லா இருந்தது கண்ணு. அம்மா சுஜாதா அவர்கள் பாடிய பாட்டு ஏதாவது எங்களுக்காக பாடணும்.
Mano uncle, one song is there, அம்மாவோட one of my most favourite songs, but I don't think many people have heard this song.
ம் ம்
Time என்கிற மூவியில் ராஜா சாரோட what extremely beautiful song is there.
ஆ
Raja சாரோட ஆர்கெஸ்ட்ரேஷன் that's so beautiful. அது நான் இது வரைக்கும் ஸ்டேஜில் பாடினதில்லை. I want to do it here.
இங்கே பாடினா அப்போ அங்கே பார், ஒரு கோடிக்கு மேலே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உலகம் ஃபுல்லாக.
ஓகே okay okay
ready.
நிறம் பிரித்து பார்த்தேன் உன் நெஞ்சின் வண்ணம் என்ன.
என்ன கம்போஸ் பண்ணியிருக்காரு இசை ஞானி, இசை ஞானி தான்.
super.
அவரை பற்றி என்ன பேசுறதுக்கு எனக்கு எனக்கே தகுதி இல்லை. என்ன என் சைல்டு மாதிரி நீ. ஸோ கண்ணா, ஸ்வர்ணலதா அவர்களுடைய பாடல்கள் டெஃபினட்டாக நீ வந்து நிறைய பாட்டு கேட்டிருப்ப.
ஆமாம், டெஃபினெட்லி.
இன்ஸ்பயர் பண்ண பாடல் அப்படின்னா?
ஸ்வர்ணா அக்கா நிறைய ஸ்டைல்ஸில் பாடியிருக்காங்க.
ஆமாம்,
நீங்கள் உங்களை
அவங்களுக்கு அவங்களுக்கு கிடைச்ச பாடல்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்ஸ்.
அங்கிள் கூட நிறைய டூயட்ஸ் பாடியிருக்காங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதில் ஒரு song, can we sing a duet together?
கண்டிப்பாக.
ஜூராசிக் பார்க்கில் இன்று சுகமான ஜோடிகள்.
ஸ்வேதா, அதாவது திரைப்பட அரங்கேற்றம் அப்படின்னா நீ சின்ன வயசில் பாடிட்ட குச்சி குச்சி ராக்கம்மா அந்த பாடல் ரஹ்மான் சார் கிட்ட பாடின பாட்டு, அதோடு ஆரம்பிப்போம்.
குச்சி குச்சி ரக்கம்மா பொண்ணு வேணும், கூட சாலி ரக்கம்மா பொண்ணு வேணும். சாதிசனா துங்கையில சாமக்கோழி குவையில குச்சி குச்சி ரக்கம்மா.
ஸ்வேதா லக்குன்னா பட்டி தொட்டி எல்லாம் தெரிய வந்த பாட்டு இதெல்லாம். இந்த சாங்கு அப்படி கேரி பண்ணிடுச்சு. எங்கே போனாலும் இந்த சாங்கு ஒரு தனி அப்ளாஸ். ஃபென்டாஸ்டிக். அதுதான் blessing, Rahman sir blessing first. So அதுக்கு அடுத்ததாக எடுத்தா என்ன பாட்டு சொல்லலாம்?
சில்ட்ரன்ஸ் கோரஸில் இன்னொரு பாட்டு பாடினது அச்சம் அச்சம் இல்லை.
ஆமாம், அது ஒரு சின்ன பிட்டு.
ஓகே.
ஹே அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை.
எல்லாம் நல்ல ரீச் உள்ள பாடல்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம அந்த சில்ட்ரன்ஸ்லேருந்து ஸ்வேதா ஹீரோயினுக்கு பாடிய பாடல்கள் அந்த செக்மெண்ட்டுக்கு வந்துடுவோம். முதல் பாட்டு பிரேக் அப்படின்னா என்ன பாட்டு?
என்னோட ஃபர்ஸ்ட் சாங் கார்த்திக் ராஜா அண்ணாக்காக த்ரீ ரோசஸ் என்கிற மூவிக்காக தான் பாடினேன்.
ம் ஆமாம், த்ரீ ரோசஸ்.
ஜோதிகா மூணு ஹீரோயினுக்கு பாடினேன்.
வாவ், ஆரம்பமே த்ரீ ரோசஸ்.
<laughs> ஆமாம்.
ஃபேண்டாஸ்டிக்.
So the song was
ம்
மெய்யானதா பொய்யானதா.
Wow, fantastic. அதாவது இது சோலோ வாய்ஸ்
இல்லை, it was a duet with Karthik.
Karthik, fantastic. அதுக்கு அடுத்ததாக சொல்ல வந்த பட்டி தொட்டி தெரிய வந்த பாட்டு அப்படின்னா என்ன பாட்டு?
Mano uncle, இந்த சாங் நான் பாடினது was in my eleventh standard. So அப்போ வந்து ப்ளேபேக் சிங்கிங்க்கு வரத்துக்கான அந்த அந்த என்ன சொல்கிறது ஒரு பிளானே இல்லை.
ஓகே, ஆ ஓ பிளான் இல்லை.
ஸோ அதுக்கப்புறம் பிளான் போட்டுட்டு ப்ளேபேக் சிங்கர் ஆகணுன்னு ஆசையெல்லாம் பட்டுட்டு வந்த வந்தது ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அது.
ம்
த்ரீ ரோசஸ் முடிச்சுட்டு ஸ்டடீஸ்.
ஓஹோ, அது வரைக்கும் ஸ்டடீஸ் ஸ்டடீஸ் தான். ம் அப்போ வரும்போது என்ன பாட்டு கிடைச்சது?
I think ஸ்வேதான்னு ஒரு பேர் கிடைச்ச சாங் மணி சர்மா சார்க்காக பாடினேன்.
நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
ஸ்வேதா, இந்த செக்மெண்ட்டில் லதாஜி பாட்டு ஏதாவது ஸ்வேதா பாடி கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
லதாஜியோட நிறைய ஃபிலிம் சாங்ஸ் இருக்குது.
ம்
அவங்களோட ஆல்பம்ஸில் மீரா பஜன்ஸ் அவங்க அவங்களோட பிரதர் கூட பண்ணியிருக்காங்க. அது ஐயோ, I'm crazy about those compositions because they are so musically so good.
எங்களுக்காக ஒரு Meera bhajan.
Meera Bhajan, okay.
உடு ஜாரே காகா.
Wow, fantastic. என்ன அற்புதமான கம்போசிஷன்.
அண்ட் அதுக்கப்புறம் வந்த சாங் ஜிவி பிரகாஷ் அவங்களுக்காக அஜித் சாருக்கு பாடின song.
ம் வா,
I think that is one of my most favourite songs நான் பாடினதில்.
ஃபேண்டாஸ்டிக்.
விழியில் உன் விழியில் வந்து விழுந்தேன் அந்த நொடியில்.
வாவ், என்ன ஒரு அற்புதம். சோனு ஃபென்டாஸ்டிக்காக பாடிருக்காரு இந்த பாருங்க.
Absolutely, yeah yeah.
But a beautiful song. G V Prakash அவர்களுடைய இசை அடுத்து.
அப்புறம் ஒரு very interesting song came.
ஆ
Tamil படம் என்கிற ஒரு தமிழ் படம்.
ஃபிலிம் நேமே தமிழ் படம். ஆமாம் ஆமாம்.
அமுதன் சாரோட direction and Kannan Anna music. Kannan Anna you used to play the guitar.
O Kannan sir.
நம்மளோட நிறைய ஷோஸ்க்காக வாசிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
And his first movie Hariharan sir கூட.
ம் ஆ
ஓ மஹசியா மஹசியா
வாவ், எல்லாம் அந்த நம்ம நம்ம பாடல்களில் அது பாடல்களில் வந்த வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு இதில் எஸ்பெஷலாக அந்த லா லாக்கு அது ஸ்பெஷலாக இருந்துச்சு.
கேட்ச் ஃப்ரேசஸ். ஆமாம்
லா பாடுறதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆமாம்
என்னடா லாக்கு இது? ஆமாம், லாலாக்கா நடுவில் முக்காலா கூட இருந்தது.
ஆமாம். அதுக்கப்புறம் மனோ அங்கிள் நான் வித்யாஜிக்காக ஒரு பியூட்டிஃபுல் சாங் பாடினேன்.
ஆ
I think that song கொஞ்சம் பாப்புலர் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கேட்டு சொல்லுவோம்.
ஓகே.
ம் ஓகே.
கண்டேன் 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 காதலை.
Wow, fantastic. என்ன அற்புதமான composition. Hats off Vidya sir. அப்புறம் ஒன் எயிட்டி டெம்பிள் ஒன்று பாட்டு பாடுமா? அது படம் பேர்.
சரத் சாரோட Sarath சாரோட One எயிட்டியில்.
ஆமாம், Sarath sir one eighty. Yeah,
கோரினால் வானம் மாறாதா.
wow, Sarath sir, hats off to you. What a composition. அந்த தாட் ரொம்ப நல்ல தாட்டு. அப்புறம் ஸ்வேதா கோ எது சவுண்ட் எங்கே? கோ
அமிழி தமிழி நெளியும் வாலை என கவ்வி கொண்டதே. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் முதல் முதல்ல பாடின சாங் இது.
ஒரு பயங்கர ஒரு ஃபாஸ்ட் பீட்டில் போயிட்டுருக்கோம் நம்ம ஒவ்வொரு சாங்கும் எல்லாம். அதாவது ஸ்வேதா லக் என்னன்னா வெரி ஷார்ட் டைமில் you worked with all music directors எல்லாரும் கூட.
ஆமாம் மனோ அங்கிள், அது என்னோட பாக்கியம்னு நான் ஐ ரியலைஸ் that.
கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல், அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் அப்படின்றது சொல்கிறதுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஏதாவது இருக்கா?
And யுவன் அவங்களுக்காக ஒரு மூணு நாள் சாங் பாடியிருக்கேன். அண்ட் அவங்க கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ம் நம்ம சிங்கர்ஸை ஃப்ரீயாக அவங்க என்ன வேணுமோ அவங்க ஒர்க் பண்ணட்டும், அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணுவாங்க.
I find it very comfortable. ஃப்ரீயாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்.
ராஜா சாரோட.
அது கொஞ்சம் அங்கே நம்ம யாருமே பேச முடியாது. பார்த்தாலே பயம் முதல்ல, எங்களுக்கே பயம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். எந்திரன் ரோபோ.
ரோபோவில் வந்து நான் ரஜினி சாருக்கு தெலுங்கு நான் வாய்ஸ் கொடுப்பேன், டப்பிங்.
ஓகே ஆ ஓகே ஓகே
அவருக்கு தான் நான் தான் பேசுவேன் எல்லா எல்லா ஃபிலிம்ஸும். அதனால தான் அது படம் ஃபுல்லாக நான் ஆரம்பத்துலேருந்து ர ரஷ் எல்லாமே எது எது எடிட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் கூட டப் பண்ணியிருக்கேன் நான்.
தெரியும். ஓ ஓ ஓகே.
ஸோ அதனால் இந்த சாங்கில் டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் இல்லைப்பா ஸ்வேதா பாடின பாட்டு, அந்த பாட்டு நம்ம ஜெயா டிவி மக்கள் மனதோடு மனோவில் கேட்கணுன்னு ஆசைப்படுறாங்க. ஸ்டார்ட்.
சிக்கி சிட்டி ரோபோ, ஏ சுட்டி சுட்டி robo.
What is song? அது அது எங்கெங்கேயோ ட்ராவல் பண்ணி வந்துடும் கரெக்டாக. Beautiful composition. அது அதாவது அந்த அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கம்போஸ் பண்ணியிருக்கார் ரஹ்மான் சார்.
ஆமாம்,
ஸ்வேதா வந்து முறைப்படி கர்நாடிக்கு எல்லாம் நீங்கள் கற்றுருக்கீங்க. அதில் ஒரு வர்ணமோ கீர்த்தனையோ அந்த ஜோனரில் ஸ்வேதா வாய்ஸ் கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
என்னோட குரு பின்னி கிருஷ்ணகுமார் சேச்சி.
ஆமாம்.
ஸோ அவங்க கற்றுக் கொடுத்த நிறைய சாங்ஸ் கீர்த்தனம் இருக்குது. என்னோட ஃபேவரட் வந்து என்னத்தவம் செய்தனை யசோதா.
ஆஹா, என்ன தவம் செய்தனை. ஸ்டார்ட்.
என்னத்தவம் செய்தனை.
ஸ்வேதா வந்து பியூட்டிஃபுல் கசல் சிங்கர், கிளாசிக்கலும் பாடுவீங்க. ஸோ கசல் நீங்கள் பாடி கேட்கணும்னு ஒரு ஆசை.
மனோ அங்கிள், நான் கசல் ஸ்டேஜில் இது வரைக்கும் பாடினதில்லை. நிறைய கசல்ஸ் கேட்டிருக்கேன். அண்ட் சின்ன சின்ன இப்போ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எதா பாட சொன்னால் கசல் தான் பாடுவேன், ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி தான் ஆரம்பிப்போம். ம் ம்
ஆனால் ஸ்டேஜில் இது வரைக்கும் பாடினதில்லை.
இப்போ நம்ம இது வீடு மாதிரி தானே, ஜெயா டிவி நம்ம வீடு.
So okay okay fine. Ghazals Ghulam Ali Saab and Mehdi Hasan Saab, இவங்களோட கசல்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
wow. ம்
மதுராணி.
வாவ்,
ஆனால் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற கசல் ஹரிஹரன் சார் காம்போசிஷனில் வந்த கசல்,
நோ ப்ராப்ளம். ம்
ஆஷாஜி பாடின
बेरुखी पहले।
வா, ரொம்ப அதாவது எவ்வளவு கேட்குறதுக்கு எவ்வளவு ஸ்வீட்டாக ஃபென்டாஸ்டிக்காக இருக்குமோ, பாடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமான ஒரு கசல். இது எல்லாமே குரோமேட்டிக் தானே. Wow, hats off Hariji, super. Shweta, அதாவது ஃபென்டாஸ்டிக் ஜோனர் எல்லாம் போயிட்டு அப்படி ஒரு ஆகாயத்தை தொட்டு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் ஸ்வேதா நிறைய பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதர் லாங்குவேஜஸும் பாடிட்டு இருக்கீங்க. லேட்டஸ்ட் சாங்ஸ் அப்படின்னு போனால் தமிழ் என்ன என்னென்ன பாட்டல்?
வேட்டை, யுவன் சங்கர் அவங்களோட மியூசிக்கில் Lingusamy sir டைரெக்ஷனில் and my favourite Maddy and Arya act பண்ணுற அந்த மூவி.
ம்
அந்த சாங் is full lyrics ஞாபகம் இல்லை ம மனு அங்கிள். நான் I just sing a few lines.
Start.
டம்ம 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 டும்ம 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 டும்ம.
ஃபண்டாஸ்டிக்.
ஹரிசரண் கூட டுவெட் இது. அதுக்கப்புறம் மூணு அனிருத்.
மூணு அனிருத் அவர்கள். ஓகே.
ஊரை விட்டு வந்தவாளோ.
என்ன அற்புதமான கம்போசிஷன். அடுத்த லாங்குவேஜஸ் அப்படின்னு போனால் தெலுங்கு நிறைய பாட்டு இருக்கீங்க. அதில் ஏதாவது ஒரு ரெண்டு சாங் எங்களுக்காக.
தெலுங்குல மணி சர்மா சார் எனக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் சாங்ஸ் கொடுத்துருக்காரு, ஹிட்ஸ் கொடுத்துருக்காரு.
நிறைய பாட்டு கொடுத்தாரு. ஆமாம் ஆமாம்.
அதில் கலேஜா சொல்லிட்டு ஒரு சாங், I think it became
Khaleja பெரிய ஹிட்டு, ஃபிலிமும் ஹிட்டு, சாங்ஸும் ஹிட்டு.
அதுல இருந்து ஒன் சாங்.
ஒரு சாங்கு.
లోకం గోకులంలా మారిపోయి మారు జరిగిందా.
சூப்பர் சூப்பர், அற்புதமான பாட்டு. அடுத்ததாக எந்த பாட்டுக்கு போகலாம்?
தெலுங்குல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் சாங் இருக்கு மனோ அங்கிள்.
அதுதான் வேணும்.
ரஹ்மான் சாருக்காக கொமரம் புலி எங்கிற மூவி.
ம் ஆமாம், குமரம் புலி, பவன் கல்யாண் ஹீரோ.
அதில் ஒரு సూటికి సూటికి దీటుకు దీటు నాటుకు పోయిన చూపులు కొట్టు చీటికి మాటికి మాటి చీటికి దాటుకు దాను ఉప్పురు కొట్టుడు దాటుకు దాటి ఎదురు దాటి చెక్కలు చేరే చక్కెర కొట్టుడు మీటకు మీటకు మనసి మీటి మాటలు చెప్పి కొట్టుడు
தக்கட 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 அப்படின்னு போவோம்.
அப்படின்னு
பயங்கர ஹிட் அது அந்த song. Everybody is trying for that. அதாவது அந்த லிரிக்கு தெலுங்குக்காரங்க என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது, எப்படியாவது மேடையில் அந்த டெம்போவில் பாடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு சிங்கர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நானும் கூட.
Hats hats off to Rahman sir and Shweta. அந்த பாட்டு கண்டிப்பாக பாடணும் ப்ளீஸ்.
హే చాప్లి బొమ్మ చాప్లి బొమ్మ చాప్లి బొమ్మ.
அற்புதமான பாட்டு, என்ன அற்புதமான கம்போசிஷன். ஸ்வேதா, மலையாளத்தில் நிறைய பாட்டு பாடிருக்கீங்க, அதில் லேட்டஸ்ட் ஏதாவது ஒரு பாட்டு?
ஃபர்ஸ்ட் டைமாக கேரளா ஸ்டேட் அவார்ட் எனக்கு வந்த சாங் எம் ஜெயச்சந்திரன் அவங்களோட மியூசிக்கில் விஜய் யேசுதாஸ் கூட பாடியிருக்கேன்.
ஃபென்டாஸ்டிக் அந்த பாட்டு.
கோலக்குழல் விழி கேட்டோ.
വളരെ നന്നായി, അടിപൊളിയായി, ഫെൻറ്റാസ്റ്റിക്.
நன்றி மனோ அங்கிள்.
ഞാൻ ഒരുപാട്, അതായത് എന്ത് പറയുന്നത്, അത് മയങ്ങിപ്പോയി.
ஓ
വേറെ സോങ് മലയാളത്തിൽ നെക്സ്റ്റ്.
மலையாளத்துலேயே அங்கிள்?
ஆமாம்.
மலையாளத்தில் இன்னொரு எனக்கு ஒரு பிரேக் கொடுத்த சாங் அவுசேப்பச்சன் சார் மியூசிக்கில்.
ம்
அவருக்கு நேஷ்னல் அவார்டு இந்த பட படத்துக்கு தான் வந்தது, ஒரே கடல் என்கிற மூவிக்கு.
ம்
இந்த சாங்க்கு எனக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடைச்சது அங்கிள்.
ஃபென்டாஸ்டிக் அந்த பாட்டு.
యాదవం హరి మాధవం
அற்புதமான பாட்டு. நிஜமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, சுஜாதா அவர்கள் உங்கள் மதர், ஃபென்டாஸ்டிக் ரீச். அவங்க வந்து தெலுங்கு, தமிழ், கன்னடா, மலையாளம் எத்தனையோ மியூசிக் டைரக்டர்ஸ் எத்தனையோ பாடல்கள் பாடிருக்காங்க. வாரிசு கூட அந்த வழியில் வந்து அந்த பேர் வந்து ஈக்குவலாக வரும்போது அந்த தாய்க்கு என்ன சந்தோஷம், அந்த the father, உங்கள் ஃபாதர் மோகன் சார் ஸ்வீட் பர்சன், அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கொடுத்துருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். God bless you. அதாவது ஸ்வேதா பர்சனல் டைரியில் மக்கள் எல்லோரும் கூட ஷேர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சம்பவம். அதாவது ஃபஸ்ட்டு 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 அவரை பார்த்து பார்த்த உடனே அடைஞ்ச சந்தோஷமா?
மனோ அங்கிள், நான் அவரை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
சரி,
ஸோ அன்னைக்கு அந்த ஃபீலிங்ஸ் ஒன்றும்
தெரியாமல் கேட்டேன்.
நாங்கள் ஏழு வருஷமாக நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம்.
ஆ,
அதுக்கப்புறம் தான் okay we went on to the next level. So I think
fantastic. So அதில் ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படின்னா டெஃபினட்டாக மேரேஜ் தான்.
yes.
ஏன்னா மனசுக்கு விரும்பிய ஒரு நண்பன் வந்து கணவராக வரும்போது அதனுடைய சந்தோஷமே வேறு.
ஆமாம், எஸ்.
சார் என்ன பண்ணிட்டுருக்காரு?
அவர் அஸ்வின்.
அஸ்வந்த்.
அவங்களுக்கு ஒரு construction and real estate company இருக்குது, கேஜிஎம் சொல்லிட்டு.
ம்,
அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணா நகரில் இருக்கோம், சென்னையில்.
Very good. சொல்லிவிட்டு நமக்கு ஏதாவது சீப்பாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி ப்ளீஸா? அங்கிளுக்குன்னு சொல்லு. ஆ, செப்பரேட் ரேட்டெல்லாம் குறைச்சி, ஓகேவா?
ஓகே, டெஃபினெட்லி. ஓகே,
ஸோ அதாவது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பிஸி ஷெட்யூலில் மனதோடு மனோவுக்கு வந்து சிறப்பித்ததற்கு ஸ்வேதா அவர்களுக்கு லேக்ஸ் ஆஃப் பீப்புள் சார்பாக நாங்கள் எல்லாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற நேரம்.
நான் தான் நன்றி சொல்லணும் மனோ uncle.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா,
Thank you for giving me the opportunity. எல்லார் முன்னாடியும் பாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
டெஃபினட்டாக எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஸ்வேதா.
நன்றி, சான்ஸ் கொடுத்ததுக்கு நன்றி. என்னோட குரு குருஸ் பின்னி சேச்சி, அகஸ்டின் சார் அண்ட் ஃபயாஸ் கான் ஜி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாம்,
என்னோட ஃபேமிலி என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு எவ்வளோ நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க அவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.